Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது masala idli recipe. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதுக்காக அஞ்சு இட்லி எடுத்திருக்கேங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். அஞ்சு இட்லி இது மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சாச்சு. இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்திக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இது தனி மிளகாத்தூள் தான். ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். அப்போ தான் மசாலாவோட பச்சை மசாலா போகும். இது கூட இட்லியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். தேவையான உப்பு போட்டு கலந்துக்கலாம். நம்ம மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துனா போதும். மாவில் உப்பு போட்டு தான் இட்லி சுட்டி வச்சுருப்போம். அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். டேஸ்ட்டை பார்த்துட்டு உப்பு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மசாலா இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.